Mahanadhi சீரியல்ல இணைய எபிசோட்ல வெண்ணிலாவுக்கு பழசெல்லாமே இப்ப ஞாபகம் வந்துருச்சு இல்லையா? இப்ப என்ன செய்யறதுன்னே தெரியாம நம்ம விஜய் குழம்பி போய் உட்கார்ந்துருக்கிறாப்ல. சோ இப்ப வெண்ணிலாவோட தூரத்து சொந்தக்காரங்க யாரோ இருக்காங்கன்னு சொன்னியே, அவங்கள இன்னும் கண்டுபிடிக்கலையா அப்படின்னு சொல்லி தாத்தாவும் பாட்டியும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் இல்ல, அவளுக்கு இன்னும் முழுசா குணமாயிடுச்சா என்னன்னு தெரியல. சோ அதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா உண்மை என்ன அப்படிங்கிறத எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கிறத இந்த raagini பார்த்துட்டு கேட்டுட்டு, நான் இருக்கிற வரைக்கும் நீங்க நல்லா இருக்க முடியுமா, நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப விஜய் காவேரியை பாக்கிறதுக்காக கிளம்பும் பொழுது வேணும்னே ராகினிய கூட்டிக்கிட்டு வந்து அங்க விட்டு விஜய போக விடாத மாதிரி பண்ணலாம்னு ட்ரை பண்றாங்க. ஆனா விஜய் எப்படியோ ஏதேதோ சொல்லி சமாளிச்சுட்டு அங்க இருந்து கிளம்பி நம்ம காவேரியை பாக்கிறதுக்காக வந்துடுறாங்க. இந்த பக்கம் என்னடானா நம்ம காவேரி அவ்வப்போது வாமிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சந்தேகம் வரல, இந்த இதுல தின்ன பலகாரம் அது இதையும் தின்னுபிட்டு இப்படி வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்கியேன்னு காவேரியை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க அம்மா. நம்ம விஜயும் வந்துடுறாப்புல. எப்படியாச்சும் காவேரி கிட்ட பேசலாம் அப்படின்னு ஏதேதோ பண்ணி பாக்குறாங்க. ஆனா காவேரி நம்ம விஜய பார்க்கவே இல்லை. நம்ம மாமியும் வராங்க. மாமி கிட்ட போய் எப்படியாச்சும் காவேரியை பார்க்க ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல நான்லாம் இதுல ஹெல்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்க அப்பளம் காய வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க காவேரி. பக்கத்துலயே அவங்க அம்மாவும் உட்கார்ந்துருக்காங்க. இப்ப அங்க விஜய் வந்து காவேரிக்கு சிக்னல் கொடுக்குறாங்களா, போன் எல்லாம் பண்ணி பாக்குறாங்க. பக்கத்துல அம்மா இருக்கிறதுனால காவேரி வந்து அவாய்ட் பண்றாங்க. இனி என்ன நடக்க போகுது, காவேரி உண்மையை சொல்ல போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.